Welcome to Rockstar Valli Kitchen நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு ஃப்ரூட்ஸ் வச்சு நம்ம வந்து ஒரு ஐஸ்கிரீம் செய்ய போறோம். அது என்ன ஃப்ரூட்ஸ்னு வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இதுக்கு பேர் வந்து அவகடா பட்டர் ஃப்ரூட்ஸ் இருக்கு. இதை வச்சு நம்ம ஐஸ்கிரீம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது வந்து நான் வந்து பாதாம் பிஸ்தா வந்து மிக்சியில் போட்டு லைட்டாக பொடியாக தூள் பண்ணி வச்சிருக்கேன். இதுக்கு வந்து நம்ம தேவையான சர்க்கரை எடுத்து வச்சிருக்கேன். இப்போ வந்து வாங்க எப்படி செய்யலாம்னு போகலாம், வீடியோக்கு போகலாம். இப்போ வந்து இந்த பட்டர் ஃப்ரூட்ஸை வந்து நம்ம வந்து அழகாக கட் பண்ணிக்கலாம். இது போல ஒரு இதுல வந்து உள்ள ஒரு கொட்டை இருக்கும். அதை நம்ம எடுத்துட்டு இது போல ஒரு கரண்டியால அந்த மேல இருக்கிற தோல் இருக்கும், அதை நம்ம வந்து இது போல எடுத்துடலாம். இப்ப பாருங்க, இதுல இருக்கிற வந்து தோலெல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு, நம்ம எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இது வந்து அழகா இது போல ஒரு கரண்டி ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்படி பண்ணாலே இது வந்து நல்லா அழகா வந்துடும். நம்ம வந்து மிக்சி ஜார்ல வந்து நம்ம இது மாதிரி போட்டுக்கலாம். இங்க பாருங்க, பட்டர் ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம வந்து அவகடா வந்து இதுக்கு வச்சு கட் பண்ணி போட்டு வச்சு இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து நம்ம வந்து சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். 3 சின்ன குழிக்கரண்டியில சர்க்கரை ஆட் பண்ணி இப்போ இதை எடுத்துட்டு போயிட்டு தண்ணி கிண்ணி எதுவும் விட வேணாம், பாலும் விட வேணாம். ஏன்னா இது வழவழன்னு இருக்கும் வெண்ணெய் போல. அதனால நம்ம வந்து இது எந்த என்ன பண்ணலாம், அப்படியே அரைச்சிட்டு வந்துடலாம் மிக்சியில. இப்ப பாருங்க, இது வந்து நான் வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இதுல வந்து தண்ணி ஊத்தாம பால் ஊத்தாம அரைக்க முடியல, ரொம்ப கட்டியா இருக்கு. இது வந்து நான் வந்து ஒரு 1/4 லிட்டர் பால் இதுல ஊத்தி ஊத்தி அரைச்சேன். இப்ப வந்து நம்ம தூள் பண்ணி வச்சிருக்க இந்த பாதாமும் பிஸ்தாவும் இதுல நம்ம வந்து கொட்டி கலந்துக்கலாம். இது வந்து ஒரு நீங்க மற்ற பழத்துல போடுறத விட இந்த பட்டர் ஃப்ரூட்ஸ்ல போட்டீங்கன்னா நம்மளுக்கு வந்து சாப்பிடும் போது நல்லா இருக்கும். இங்க பாருங்க, இதுவும் நல்லா அழகா வழவழன்னு நல்லா இருக்கு பாருங்க, ஷைனிங்கா அழகா இருக்கு இந்த பழம். இப்ப நீங்க இதுல போடும்போது ஒரு குல்ஃபி ஃப்ளவர் நம்மளுக்கு கிடைக்கும். இதுல நீங்க இது போல அந்த பழத்துல போட்டு பாருங்க, செம்ம டேஸ்டா இருக்கும். இப்ப நம்ம இது போல நல்லா கலக்கி விட்டுட்டு இந்த கேப்லாம் கழட்டிக்கலாம். கழட்டி இதெல்லாம் தனித்தனியா எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஐஸ்கிரீம் போல்ல வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அழகா ஊத்திக்கலாம். நம்ம இந்த ஐஸ் வந்து எப்படி இருக்குன்னா, நம்ம பிஸ்தா ஐஸ் வாங்கினா எப்படி இருக்கும் அது போல தான் இருக்கும். ஆனா இதுல வந்து நம்ம பிஸ்தாவும் போட்டிருக்கோம், பாதாமும் போட்டிருக்கோம், பாலும் ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா இருக்கும் இது. இங்க பாருங்க, இது பவுல்ல வந்து நம்ம ஊத்தியாச்சு. இதுல வந்து நீங்க என்ன பண்ண, இது போல ஸ்டிக் வச்சிருங்க. இது போல ஸ்டிக் வச்சுட்டு இது என்ன பண்றீங்க, இந்த கேப் வந்து இதுல மூடி விட்டுருங்க. இங்க பாருங்க, இது மூடியாச்சு. மொத்தத்துக்கு நம்ம 6 ஊத்தி இருக்கோம். மீதி பாருங்க, இது நல்லா மீறுது பாருங்க. இதை நீங்க ஒரு டம்ளர்ல கூட நீங்க ஊத்தி வச்சுக்கலாம். அப்படி இல்லையா இப்பயே கூட நீங்க வந்து ஜூஸ் போல நல்லா சாப்பிடலாம். இது வந்து சாப்பிடும் போது உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது. இது வந்து இந்த பழம் வந்து ஸ்வீட்டே இருக்காது. சுகர் உள்ளவங்க கூட இதை சாப்பிடலாம் அரைச்சிட்டு. இல்லை குழந்தைங்களுக்கு கூட இது நீங்க ஊட்டினா கூட ரொம்ப நல்லது. இது பட்டர் ஃப்ரூட்ஸு. இது வந்து ஸ்கின்னுக்கும் நம்ம உடம்போட ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. இதை இங்க பாருங்க, இதை எடுத்துன்னு போயிட்டு நம்ம ஃப்ரீசர்ல போயிட்டு வச்சுட்டு ஒரு 6 ஹவர் கழிச்சு நம்ம மறுபடியும் எடுத்து பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நேற்று வந்து ஐஸ்கிரீம் வந்து அவகடா வச்சு நம்ம ஐஸ்கிரீம் செஞ்சோம். அது வந்து நான் வந்து நைட்டு செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ காலைல எழுந்து அதை எடுத்து பார்த்தேன். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, நல்லா ஐஸ் நல்லா அழகா வந்துருக்கு பாருங்க. பாதாம் நம்ம கடையில வாங்குற வந்து பிஸ்தா ஐஸ்கிரீம் போல இருக்கு. இது சாப்பிட்டு பார்த்தாலும் அவ்வளோ டேஸ்டா இருக்கு. இதுல வந்து நம்ம வந்து இந்த சாக்லேட் சீரம் வந்து இதுல வந்து நம்ம ஊத்தணும்னா நம்ம சாக்கோஃபர் மாதிரி இருக்கும் மேல அழகா. நீங்க வந்து இது போல அழகா வாங்கி இந்த ஃப்ரெஷ் கிரீம் வாங்கி இது மாதிரி அழகா நீங்க ஊத்தி சாப்பிட்டு பாருங்க. பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க அந்த ஐஸ். நீங்க இது மாதிரி ஊத்தி வாங்கி சாப்பிட்டு பாருங்க.
ஊத்திடு ஃபர்ஸ்ட், ஊத்தி வச்சு லைட்டா ஊத்துது. ஃப்ரெண்ட் சொல்லு.
இங்க பாருங்க, நம்ம வந்து பட்டர் ஃப்ரூட்ஸ் வச்சு ஐஸ்கிரீம் செஞ்சோம். இது வந்து நீங்க கடையில வாங்கி கொடுக்கறத விட இது மாதிரி வீட்டுல வச்சு சாப்பிட்டு பாருங்க. செம சூப்பரா இருக்கும், டேஸ்டாவும் இருக்கு. நாங்களும் இதுல வந்து இந்த பாருங்க நல்லா அழகா அழகா வந்திருக்கு பாருங்க இந்த ஐஸ்கிரீம். நீங்களும் இதே போல செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கன் தட்டி விடுங்க. Thank you, welcome.